அடுத்து சோழ நாடானது ஒரு மண்டலத்திற்கு வரலாறு காணாத மழையும் பெரும் புயலும் சந்திக்கிறது. இதன் காரணமாக காவேரி ஆற்றின் கொள்ளிடத்தில் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வடவாறு வழியாக வீரநாராயணன் என்னும் ஏரிக்கு நீர் முதல் முதலில் வருகிறது. அந்த ஏரியானது கடல் போல் காட்சியளித்தது. இந்த ஒரு பெரும் மழையின் காரணமாக மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இதனை கண்ட முதலாம் பராந்தகன் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். அமைச்சரே, முதல் முதலில் இந்த ஏரிக்கு நீர் வந்துள்ளது. இல்லை இல்லை, என் மகன் ராஜாதித்தன் உருவாக்கிய ஏரிக்கு முதன் முதலில் நீர் வந்துள்ளது. நீரின் வருகையை அடுத்து இந்நாட்டில் பண்டிகை போல் ஏதேனும் நடத்த வேண்டும் அல்லவா?
அரசே, அதற்கென்ன, சிறப்பாக செய்து விடலாம் அரசே.
திருவிழா போல் நடத்துகிறார்கள். பல மக்கள்கள் பொங்கலிட்டும் மாடு பிடித்து விளையாடிக் கொண்டும் செந்தமிழில் பாடல்கள் பாடியும் நடனங்கள் ஆடியும் தனது திறமைகளை வெளிப்படுத்துகிறார்கள். இதனை அடுத்து ராஜாதித்தனின் மறைவுக்கு பிறகு வருத்தத்தில் இருந்த மக்கள்கள் அனைவரும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். முதலாம் பராந்தகன் மனதில் மக்கள்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இதனை பார்ப்பதற்கு என்னுடைய மகன் ராஜாதித்தன் உயிருடன் இல்லையே என்று வருத்தத்தில் இருக்கிறார்.